வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலையிலிருந்து விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் களை கட்ட ஆரம்பித்து விட்டது. கடந்த சில நாட்களாகவே ரசிகர்கள் இந்த அலப்பறைகள் ஆரம்பித்து விட்டனர். அதற்கேற்றவாறு கோட் டீமும் சர்ப்ரைஸ் கொடுத்து வருகிறது. அதன்படி தற்போது அட்டகாசமான ஒரு வீடியோவை தயாரிப்பு தரப்பு வெளியிட்டு ரசிகர்களை குசிப்படுத்தியுள்ளது. அதே போன்று இன்று மாலை விஜய் மற்றும் பவதாரணி குரலில் இரண்டாம் பாடலும் வெளிவர இருக்கின்றது. இப்படி அமர்க்களமாக ஆரம்பித்துள்ள இந்த பிறந்த நாள்ல விஜயின் சொத்து மதிப்பு பற்றிய தகவலும் கசிந்துள்ளது. தற்போது இவர்தான் அதிகபட்ச சம்பளம் வாங்கும் நடிகராக இருக்கின்றார். அதன்படி அடுத்ததாக அவர் நடிக்க இருக்கும் தளபதி அறுபத்தி ஒன்பதுக்காக இவருக்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். அப்படி பார்த்தால் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்த ஷாருக் கானையே இவர் பின்னுக்கு தள்ளியிருக்கிறார். மேலும் தற்போது அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கான நலத்திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இதற்காக அவர் கணக்கு பார்க்காமல் செலவழித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில விஜயிடம் தற்போது அறுநூறு கோடி வரை சொத்துக்கள் இருக்கிறதாம். அதில் சென்னையில் நீலாங்கரை, சாலிகிராமம் உள்ளிட்ட பல இடங்களில் இவருக்கு ஆடம்பர பங்களாக்கள் இருக்கின்றது. அதே போன்று நிலங்கள், இன்னும் பிற அசையா சொத்துக்களும் இருக்கின்றது. மேலும் Rolls Royce Ghost, Audi eight, Mini Cooper, B M W series five மற்றும் பலவிதமான கார்கள் இருக்கின்றதாம். இது அனைத்தின் மதிப்பு மட்டுமே பத்து கோடியை தாண்டுமாம். அது மட்டுமின்றி விலை உயர்ந்த பைக், சைக்கிள்கள் என அனைத்தும் இருக்கின்றது. இப்படி பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கும் விஜய் முதல்வர் நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்ற கனவுடன் இருக்கிறார். இதற்கு மக்களின் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது வரும் தேர்தலில் தெரிந்துவிடும். சரி, ஓகே. இன்றைய நாள் பிறந்த நாள் நம்முடைய தளபதி கொண்டாடுறார். சோ அவருக்கான வாழ்த்துக்களை நாமளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.